நம்ம பெரிய மாதிரி வீடு எங்கம்மா இருக்கு? எங்க எந்த எங்கடா தம்பி இருக்கு? வாங்க போலாம், காட்டுக்கு போகலாம். அப்படி அப்படி திருப்பி எடுத்துக்க. இதுல தம்பி வாங்க தம்பி. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சாமி.
வாங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா நீங்க தான் பெரிய மாதுங்களா?
ஆமாங்க ஐயா,
அப்படி வெளியே வாங்க
நான் தான் பெரியவன்.
ஐயா. இந்த தெருக்கூத்தெல்லாம் வந்து ஆடக்கூடிய பெரிய மாது அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா அது நீங்க தானே அது?
நான் தான் சாமி.
ஐயா நீங்க என்னையா பெரிய மாது ஒன்னே நீங்க தான் குறைஞ்சது ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் கூத்தாருங்க, பெரிய அளவுல ரெண்டு அடுக்கு மெத்தக்கத்தெல்லாம் கட்டி ரொம்ப சிறப்பா இருப்பேன்னு நினைச்சீங்க. எப்படி இருக்கீங்க ஐயா?
ஐயா, எனக்கு கடவுள் படைச்ச படைப்பு அது. நாட்டில் வந்து பேர் வாங்கினேன், சொத்து இல்லை, வருமானம் சம்பாதிக்கல, பேரு தான் நாட்டில் பேர் வாங்கினது எனக்கு சொத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் நிலை, இதுதான் இருக்கிற உரிமை.
ஐயா உங்க வீட்டை போய் உள்ள பாக்கலாங்களா?
ஐயா வாங்க சாமி, வாங்க.
வாங்க ஐயா போலாம்.
இதுதான் நான் இருக்கிற வீடு.
இப்ப சொல்ல போனா பெரிய மாது வீட்டு வீடு அப்படின்னு சொன்னா இதுதான் இதுதான் உங்களுடைய வீடு.
இதுதான் சாமி, இதுதான் நான் இருக்கிறது இதுதான்.
ஐயா நீங்க இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்கணும், பல கூத்து ஆடுனீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாங்க ஐயா.
ஆஹ் ஏன் என்ன?
ஐயா, நான் கூத்தாடினேன், எனக்கு கடவுள் வந்து சம்பாதிக்கிறக்கூடிய கருத்தை கொடுக்கல.
ஆஹ்
பேர் சம்பாதிச்சேன், பேர் நல்ல பேர், தொழில கற்றுக்கிட்டேன்.
வாத்தியார் பெரிய மாதவருடைய வீடு இதுதான் பாருங்க. இங்க அவர் தான் நிக்கிறாரு.
இதுதான் சாமி,
அவருடைய சமையல் கட்டு இதெல்லாம் தான்.
இதுதான் வீடு.
பெரிய மாது தெருக்கூத்து வாத்தியார்னு சொல்லலாம். இவர் நிறைய நாடகத்துக்கு சொல்ல போனா இவங்க இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாம் இவர் தான். இப்ப வந்து இவர் மக்கள் உங்ககிட்ட அவருடைய ரசிகர்கள், அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட நிறைய பேர் இவரை பார்த்து தெருக்கூத்து கத்திட்ட நம்முடைய கத்துக்கிட்ட அவங்களுடைய கலைஞர்கள் இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே அவர் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. அவர் நம்ம பார்க்கலாம். ஐயா உங்களுடைய வேண்டுகோள் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னுடைய வேண்டுகோள் வந்து, நான் இது வரைக்கும் கலையில் கூத்தாடினேன், வேறு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை. பேர் சம்பாரிச்சேன் நாட்டில், மாது பெரிய மாது, மாதுங்கிற மாது சம்பாதிச்சேன், தொழில் வளம் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி நல்லா வறுமையில் இருக்கேன். ஒரு ஆஸ்பத்திரி போனால் கூட வசதி இல்லை, உடல்நிலைக்கும் சரியில்லை. வயசானதுனால என்னை இப்போ சரியாக யாரும் வயசாகிடுச்சு கூப்பிட்றதும் இல்லை. கிராமிய கலைஞர்களே வயசாகிடுச்சுன்னுறாங்க. ஏதோ நாட்டில் உள்ள சுவாமிகள் ஏதோ ஏழையாக எனக்கு இந்த தொழிலை நம்பி நான் வாழ்ந்த எனக்கு ஏதோ நிதி உதவி எங்களால் முடிஞ்சது, ஏதோ நிதி உதவி கொடுத்து என்னை காப்பாற்ற வேண்டுகிறேன். நல்லூர் குங்குப்பட்டி பிஓ, காடையாம்பட்டி வட்டம், சேலம் மாவட்டம். என் ஃபோன் நம்பர் வந்து மூணு ஒம்பது நாற்பத்தாறு எண்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இது என்னுடைய ஃபோன் நம்பர்.
நிராயுத பாணி மீது மானவிரேகத்தை செய்து விட்டாயே அர்ஜுனா, இதுதான் உன் வீரமா? இதுதான் உன் வீரத்தின் அழகோ என்ன என்று செய்வேன்? என் தேகத்திலே மயிர்கால் ஒரு பானமா என் தேகத்தில் பாய்ந்திருக்கின்றன. என்ன செய்வேன்? எனக்கு ரத்தம் பெருகுதையா, என் வறண்டு போகுதையா.
எனக்கு ரத்தம் பெருகையிலோ நான் வறண்டு போகையிலா இந்த அத்திபுர சீமையிலோ ஆண்டிருந்த வேலையிலா நானமே பவானி வந்தா ஆயிரம் பேர் கையெடுப்பா. நான் குதிரை பவானி வந்தாய் அத்திபுர வீர அந்த மன்னர் வருகிறார் என்று மட்டில்லா கையெடுப்பா. என் குதிரை கட்டு ராயத்தீரோ என் கோட்டா குகையில யார கட்டு ராயத்தீரே அந்த கடலுரையா. நான் ஒரு கை கேட்டவர்க்கு மறு கை நான் கொடுத்தேன். என் கண்கே அழிவுதையா, என் காதழைத்து போகுதையா, என்ன செய்வேன்? கேட்ட தர்மத்தை இல்லை என்று அவர் கொடுத்ததான். அர்ஜுனன் பானம் இந்திரியகத்திலே பயிர்கால் ஒரு மரமாய் பாய்ந்திருக்கின்றன. என் உயிரும் போகவில்லை, என் கண்களும் இருளடைகின்றன, காதடைத்து போகின்றன, தண்ணீர் தாகம் தாங்க முடியவில்லை. என்ன செய்வி? அங்கு தேசாதிபதியாகி கர்ணனா அவர்கள் யார்? ஐயனே, அங்கு தேசாதிபதியாகி கர்ணனையா கேட்கிறாய்?
ஆ ஆ
கேட்ட தர்மத்தை இல்லை என்ன அவர் கொடுத்த குறைவர்களாகினார்.
ஆ
எந்த அங்கு தேசாதிபதியாகிய கர்ணனை கேட்கிறாயோ அதே கர்ணன் தான்.
ஆ ஆ
ஐயோ, நீங்களா கர்ணன்?
அதுதான்.
கேட்ட தர்மத்தை இல்லை இல்லாமல் கொடுக்கும் கொடிவரலே, உங்களுக்கு ஏன் இந்த கதி? கேட்ட தர்மத்தை இல்லை என்னாமல் கொடுத்து வந்தான்.
ஆ
இந்த உலகத்திலே ஒரு கரம் தர்மம் தான் என்று கேட்டால் அவர்களுக்கு குமாரி விளங்கி வந்தார்.
ஆ
என்ன செய்வேன்? என் உடலிலே வயிற்று பானங்கள் தைத்தன, ரத்தம் பெறுகிறது, நாவரண்டு போகிறது.
ஆ ஆ ஆ
நான் என்ன செய்வேன்? கேட்ட தர்மத்தை இல்லை என்னாமல் கொடுத்த கொடிவரலாகிய எனக்கு எத்தனையோ சத்தராதிகள் எல்லாம் சேர்ந்து நீ ஒருவனை கொன்றார்கள்.
ஆ
எத்தனை சத்திராவதிகள் இப்பேர் வந்து தர்மசாலைக்கும் குடவலனுக்கும் உங்களுக்கு சத்திராவதி இருக்குதுங்களா?
பிராமணா, நீ ஒரு ஏழை பிராமணன்.
ஆ ஆமா.
நீ என்னை கேட்கிறாய்.
ஆ
கேட்ட தர்மத்தை இல்லை என்னாமல் கொடுத்த கொடைவரலாகிய கர்ணனுக்காய் இக்கதிகள் என்கிறார்.
ஆமாங்க.
பிராமணா, என்னை ஒருவனை கொல்ல எத்தனை பேர் ஒன்று சேர்ந்தார் தெரியுமா?
ஆ எத்தனை பேர் சேர்ந்தார்கள்?
நான் உரைப்பேன் அருமையா பிராமணாரே, எனக்கு ஒன்னா சதாரி ஓதி வைத்த வாத்தியாரு, எனக்கு ரெண்டாம் சதாரி நான் வளர்த்ததாக மாறும், எனக்கு ரெண்டாம் சதாரி நான் வளர்த்ததாக மாறும், எனக்கு மூணாம் சதாரி முடி வந்த சாபமையா, எனக்கு மூணாம் சதாரி முடி வந்த சாபமையா, எனக்கு நான் சதாரி தாயாரு குந்தியம்மா,
பாவம் பாவம்
எனக்கு அஞ்சான சதாரி பொட்டு ரோகம் காட்டுவாரா, அந்த இந்திர நாட்டையாரோ சுரதீரன் சத்தாதி, எனக்கு ஆறாச்சத்தாதி புரி வேந்தனாவா,
பாவம்.
அந்த பாவி துரியோனிராய பாவி சத்தாதி, எனக்கு அடுத்ததோ சத்தாதி அது கூட கண்ணனாவ, பாவி அந்த கிருஷ்ணராம பாதகடு சண்டாளி என்ன பல பேரு ஒன்று கூடி பாரியில சாய்த்தாரு. என்ன பல பேரு ஒன்று கூடியோ பாரியிலே சாய்த்தாரு. நான் செல்லாடா பூண்டிருக்கோ என் நெஞ்சி தேகத்தை பாரா. என் ரத்தமானும் தான் பெருகே நான் வரண்டி போகுதையா. பிராமணா,
ஆ கர்ணா,
இப்படி எல்லா சத்தநாடிகள் இருக்க சதிகார உலகத்தில் நான் வாழ முடியுமா?
இத்தனை பேர்கள். ஆ
என் குருவாகிய பரசுராமன் பிராமணன் என்று பொய் சொல்லி கற்றுக்கொண்ட கர்ணனே என்னுடைய வித்தை தக்க நேரத்தில் தகாமல் போகட்டும் என்றார்.
ஆ ஆ ஆ
அர்ஜுனன் பானபிரேகம் என் மீது செய்யும் நேரத்தில் என் குரு சொல்லிக் கொடுத்த வித்தைகள் எல்லாம் மறந்தன.
ஆ ஆ
காமதேனு பசுவின் மீது நான் என் சாரதி செலுத்தியதினால் என் ரத மண்ணிலே புதைந்தன.
ஆ ஆ
என் தாய்க்கு கொடுத்த வாக்கினால் மருகனை விட முடியவில்லை.
ஆ
காதோடு பிறந்த குண்டலமும் நான் நெஞ்சிலே பிறந்த கவசத்தையும் தானமாய் பெற்றான் இந்திரன்.
ஆ
பாவியாகிய துரியோதனன் நிறைய பிடிக்க போனிலே கடாவை கட்டி வைத்ததை போல் தேசம் கொடுப்பவரை போல் நாடு கொடுப்பவரை போல் வளர்த்தனை பலியாக்கிறான்.
ம் ஆ
இதுக்கெல்லாம் தனி திட்டத்தின் தலைவன் துவாரகை ஆண்டருளி அந்த கண்ணனியாகுவாய்.
ஆ ஆ
பிராமணா, இத்தனை பேர் ஒன்று கூடி ஒருவரை கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ.
இன்னும் சில நேரத்தில் என் உயிரை என் உடலை விட்டு என் உயிர் யமன் என நமனிடம் அடையப் போகிறது.